Praise the Lord. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, காலத்தை கண்டு உணர்வது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட லூக்காவின் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு வசனங்களிலே நீங்கள் வாசிக்க கேட்பீர்களானால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறது, ஐம்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி ஆறு முடிவுள்ள வசனங்களிலே, அவர் ஜனங்களை நோக்கி, மேற்கே மேகம் எழும்புகிறதை நீங்கள் காணும்போது மழை வரும் என்று சொல்கிறீர்கள், அந்தபடியும் ஆகும். தென்றல் அடிக்கிறதை நீங்கள் காணும் பொழுது உஷ்ணம் உண்டாகும் என்றும் சொல்கிறீர்கள், அந்தபடியே ஆகும். மாயக்காரரே, பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, இந்த காலத்தையோ நிதானியாமற் போகிறது என்ன என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அன்பான சகோதரர்களே, மெய்யாகவே இந்த காலத்தை நாம் நிதானிக்க வேண்டிய ஒன்று அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு உலகத்தில் நடக்கிறவற்றை நாம் பார்க்கும் பொழுது உணர்வற்றவர்களாக நான் இருந்து விடாமல் உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் ஆராய்ந்து பார்ப்பது, காலத்தை கண்டு உணர்வது நமக்கு மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு செயலாக அது இருக்கும். ஆமா, அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரியர்களே, சமீபத்தில நிகழ்ந்த ஒரு நிகழ்வை பற்றி இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். சமீபத்தில லெபனானில் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளிடமிருந்து இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றிய அந்த ஹிஸ்புல்லா தீவிர தீவிரவாதிகளிடமிருந்து இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றிய ரஷ்ய ஆயுதங்களை ரஷ்ய ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்க முடிவு செய்துள்ளது. அல்லேலூயா. நான் திரும்பவும் சொல்றேன், கவனமா கேளுங்க. லெபனானில் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ரஷ்ய ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்க இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. ஹல்லேலூயா. இஸ்ரேல் மற்றும் உக்ரைன் உடனான இரு நாட்டு உறவுகள் குறித்து இஸ்ரேல் வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சரும் உக்ரைன் தூதரும் ஆலோசனை நடத்தினார்கள். அந்த ஆலோசனையில ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ரஷ்ய ஆயுதங்களை உக்ரைனுக்கு ரஷ்யாவை அடிக்கும்படிக்கு கொடுக்கப்படும் என்று கொடுக்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அன்பானவங்களே, இஸ்ரவேலை அடிக்கும்படிக்கு ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு இராணுவ பயிற்சியையும் ஆயுதங்களையும் ரஷ்யா கொடுத்து உதவினது. ரஷ்யா கொடுத்த அந்த ஆயுதங்களை ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி அந்த ஆயுதங்களை இஸ்ரேல் கைப்பற்றி இப்பொழுது ரஷ்யாவை அடிக்கும்படிக்கு உக்ரைனுக்கு இஸ்ரேல் வழங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, இந்த நிகழ்வு எதை நோக்கி செல்லுகிறது என்றால், இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் உண்டாக போகிற ஒரு யுத்தத்தை நோக்கி இந்த நிகழ்வு சென்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் நிகழக்கூடிய காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது உலக மகா யுத்தம் அந்த யுத்தத்திற்கு இட்டு செல்கிறது. அந்த யுத்தம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு யுத்தமாக ரஷ்யாவின் தலைமையிலே இருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னதாகவே தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, எசேக்கியேலின் புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். கர்த்தருடைய மனு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன். அல்லேலூயா. நான் உனக்கு விரோதமாக வருவேன் என்று ஒரு தீர்க்க தரிசனத்தை தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசிக்கு அவர் சொல்லுகிறார். நான் உனக்கு எதிராக, கோகுக்கு எதிராக வருவேன் என்று அவர் திட்டமும் தெளிவுமாக ஆண்டவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இங்கே சொல்லப்படுகிற இந்த கோமேர், மேசேக், தூபால், தோகர்மா இவைகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது வேதத்தில் எசேக்கியேலில் குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த இனங்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இந்த இனங்கள் இது யாருன்னா நம்ம ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா அவங்க அத்தனை பேரும் நோவாவினுடைய வழித்தோன்றல்களாக, பிள்ளைகளாக அவர்கள் இருப்பாங்க. நாம் அதற்குள்ள இப்பொழுது போக வேண்டாம். மிக எளிதாக இந்த நிகழ்ச்சியை நான் முடிக்க விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கோமேர் என்று சொல்லப்படுகிறது ஜெர்மனி தேசத்தையும், தூபால் என்று சொல்லப்படுகிறது டோபோல்ஸ்கையும் குறிக்கிறது. இந்த டோபோல்ஸ் என்பது ரஷ்யாவுக்கு உட்பட்ட சைபீரிய பகுதியாகிய ஒரு நகரமாகும். அது மட்டுமல்லாமல் மேசேக் என்பது மாஸ்கோவை குறிக்கிறது. தோகர்மா என்பது துருக்கியை குறிக்கிறது. ஆகவே ஜெர்மனியும் மாஸ்கோவும் துருக்கியும் இந்த டோபோல்ஸ் நகரம் இவைகள் எல்லாம் இணைந்து மாஸ்கோ ரஷ்யாவின் தலைமையில இணைந்து அவைகள் வரும் என்று, இஸ்ரவேலுக்கு எதிராக வரும் என்று தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. கோகு என்றும் மாகோகு என்றும் சொல்லப்படுகிறது. கோகு என்பது ரஷ்யாவை குறிக்கிற ஒரு சொல்லாக இருக்கிறது. ஹல்லேலூயா. மாகோகு என்பது ரஷ்யாவினுடைய நேச நாடுகளுக்கு தலைமையேற்று வரக்கூடியதை குறிக்கிறது. ரஷ்யாவின் நேச நாடுகளுக்கு தலைமை ஏற்கக்கூடியது எதுவாக இருக்கும்? ரஷ்யா தான் இருக்கும். இஸ்ரவேலுக்கு எதிராக ரஷ்யாவினுடைய சேனை ஒன்று உண்டாகும். அந்த சேனைக்கு அந்த சேனையில பல நாடுகள் இணைந்திருக்கும். அந்த நாடுகளுக்கு தலைமையாக எது இருக்கும் என்றால் ரஷ்யா இருக்கும். அந்த ரஷ்யாவுக்கு தான் அப்படி ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று வழி நடத்தக்கூடியதற்கு தான் பேர் என்னன்னா மாகோகு, வல்லமை பொருந்தினது என்று பொருள். ஹல்லேலூயா. இப்படி வல்லமை பொருந்தின ஒரு தேசமாக, வல்லமை பொருந்தின ஒரு சேனையாக ரஷ்யா இஸ்ரவேலுக்கு எதிராக வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனால் இஸ்ரவேலின் மலைகளின் மேலே அந்த ரஷ்யாவை, அதன் சேனையை நான் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, ஒன்றை தியானிங்க. இஸ்ரவேலுக்கு அங்க அந்நாளிலே இந்த யுத்தம் நடக்கக்கூடிய அந்த நாளிலே இஸ்ரவேலில பெரிய நிலநடுக்கங்கள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யுத்தம் நடக்கக்கூடிய அந்த நாளிலே மலைகள் சரிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாள், அவருடைய பட்டயம் கோகு மாகோகுக்கு எதிராக வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பட்டயம் என்றால் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது அவருடைய வார்த்தை. அது மட்டுமல்லாம அவருடைய கொள்ளை நோய்கள் என்பதும் கர்த்தருடைய பட்டயம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கங்கள், பெரு வெள்ளங்கள், இவைகளெல்லாம் வானத்திலிருந்து அக்னி மழைகள், கல் மழைகள், இவைகள்லாம் கர்த்தருடைய பட்டயம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, மனிதன் இந்த ரஷ்யா ரஷ்யாவின் தலைமையில ஒரு சேனை இஸ்ரவேலுக்கு எதிராக வரும். கர்த்தரோ இயற்கையை கொண்டு ரஷ்யாவை அடிப்பார் என்று அந்த ரஷ்யாவுடைய சேனைகள் எல்லாம் விழுந்து இஸ்ரவேலின் மலை மேல விழுந்து ஒன்றுமில்லாமல் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் உலகத்தில் நடக்க போகிற கடைசி யுத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த யுத்தத்திற்கு முன்னதாக நடக்க போகிற ஒரு காரியம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகை.
அவர் அவருக்குரியவர்களை எடுத்துக்கொள்ள போகிற அந்த நாள் நடக்க போகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளிடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ரஷ்ய ஆயுதங்களை இஸ்ரேல் தேசம் ரஷ்யா ரஷ்யாவை அடிக்கும்படிக்கு உக்ரைனுக்கு கொடுக்க போகிறது என்பது ஒரு முன் அடையாளமான ஒரு செயலாக இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் உண்டாக போகிற ஒரு பெரிய யுத்தத்தை பற்றி சொல்லுகிறது இது. எச்சரிக்கையா இருப்போம். இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் சத்தியம், சத்தியம், சத்தியமாக நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. ரஷ்யாவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேற ஆரம்பித்திருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனமும் நிச்சயம் நிறைவேறிய தீரும். ஆகவே எச்சரிக்கையாயிருந்து மனம் திரும்புவோம். காலத்தை கண்டு உணர்வோம். ஆத்துமங்களை, நம்முடைய ஆத்துமத்தையும் சரி மற்ற ஆத்துமங்களையும் சரி ஆதாயம் பண்ணுவோம். அல்லேலூயா. கண்களை மூடி இப்பொழுது நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். யாரெல்லாம் இன்னும் உம்மை அறியாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு என் தேவனாகிய கர்த்தாவே நீர் தயவு செய்வீராக. உம்முடைய மனக்கண்களை திறந்து விடுவீராக. ஆண்டவரே, உங்க நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். நாங்களும் தகப்பனே உமது பிள்ளைகளாகிய நாங்களும் உம்மை தரிசிக்க காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.